நீங்கள் ஒருபோதும் இரவில் படுக்கையில் படுத்து கண்கள் திறந்து உங்கள் உடல் சோர்ந்து விட்டது, ஆனால் உங்கள் மனம் அமைதியற்ற நிலையில் இருக்கிறதா? கடினமான பிஸியான நாளுக்குப் பிறகும், கடமைகள், கூட்டங்கள், ஸ்க்ரோலிங் மற்றும் கவனச்சிதறல்கள் நிறைந்த நாளுக்குப் பிறகும், உலகம் இறுதியாக மெதுவாகும் போது உங்களுக்குள் ஏதோ ஒன்று அமைதியாக இருக்க மறுக்கிறது. ஒரு விசித்திரமான வெறுமை நிலவுகிறது. எண்ணங்கள் ஒலிக்கின்றன, உணர்ச்சிகள் மெதுவாக வெளிப்படுகின்றன. நீங்கள் இதை உணர்ந்தால் நீங்கள் மட்டும் அல்ல. ஆனால் நீங்கள் உறங்குவதற்கு முன் இருக்கும் இந்த நேரம் மறதியல்ல, ஆனால் சுதந்திரத்திற்கான வாயிலாகவும் மயக்கமல்ல, ஆனால் விழிப்புணர்விற்கான வாயிலாகவும் இருக்கிறது என்று நான் உங்களிடம் கூறினால் எப்படி இருக்கும்? இன்று நாம மறக்கப்பட்ட ஒரு நுட்பத்தை, இரவு தியானத்தை Paramahansa Yogananda கற்றுக் கொடுத்தபடி ஆராய்வோம். உங்கள் தூக்கத்தை ஆழமான குணமாகவும், உங்கள் கனவுகளை ஆன்மீக வழிகாட்டுதலாகவும், இரவுகளை தெய்வீக இணைப்பாகவும் மாற்றும் முறை. இது வெறும் ஒரு பயிற்சி அல்ல, ஆனால் இது ஆன்மாவின் அமைதியான புரட்சியாகும். மகாதுறவி Paramahansa Yogananda யோகாவையும் கிரியாவையும் மேற்கு நாடுகளுக்கு கொண்டு வந்தவர். உடல் உறங்கும் போது ஆன்மா விழிக்க முடியும் என்று அடிக்கடி கூறினார். அவர் இந்த பயிற்சியை இரவு சாதன் என்று அழைத்தார். இது உடலை ஓய்வெடுக்க அனுமதிக்கும் புனிதமான வழி, ஆன்மா ஆழமாக பயணம் செய்யும் போது. Yogananda வெறும் தொழில்நுட்ப ஆசிரியர் மட்டுமல்ல, அவர் தூய உணர்வின் உலகத்திற்கு ஒரு பாலமாக இருந்தார். தூக்கம் என்பது நாளின் முடிவு அல்ல என்று அவர் கற்றுக் கொடுத்தார். அது ஆழமான பயணத்தின் தொடக்கம். இந்த பாதையில் அந்த நாம் ஒன்னாம் படிப்படியாக நடந்து செல்லலாம். முதல் கட்டம், ஆன்மா ஓய்வுக்கு தயாராகுதல். படுக்க செல்ல இருபது நிமிடங்களுக்கு முன் வெளி உலகத்தை அணைத்து விடுங்கள். விளக்குகளை அணைக்கவும், தொலைபேசியை மௌனமாக்கவும், நாள் முழுவதும் இருந்த சுமையை விடுங்கள். உட்கார்ந்து அல்லது படுத்து மெதுவாக உங்கள் கண்களை மூடுங்கள். உள்ளே மெதுவாக பேசுங்கள். இன்றிரவு நான் வெறும் தூங்குவதற்காக போவதில்லை. நான் என் உண்மையை சந்திக்கிறேன். ஹைப்பண்டு உங்களுடைய உடலை சுமூகமாக தளர்த்தத் தொடங்குங்கள். அவசரமாக அல்ல, ஆனால் அன்புடன். உங்கள் பாதங்கள் தளர்வதை உணருங்கள். பின்னர் உங்கள் தொடைகள், வயிறு, மார்பு, தோள்கள், கழுத்து, முகம். ஒவ்வொரு பகுதியாகவும் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கலாம். இது முதல் வாயிலாகும். உடல் அமைதியாக இருக்கிறது. இரண்டாவது படியாக அமைதியாக மூச்சை எடுங்கள். மெதுவாக ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து நீண்ட மெல்லிய மூச்சை வெளியே விடுங்கள். ஒவ்வொரு மூச்சு விடுதலையிலும் பதற்றம், கவலை, சத்தம் ஆகியவற்றை விடுங்கள். கோபம், சோர்வு வெளியேற்றுங்கள். Yogananda கூறினார், மூச்சு ஆன்மாவிற்கான பாலமாகும். உங்கள் மூச்சு மெல்ல மெல்ல ஆகும்போது அமைதி என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லத் தொடங்குங்கள். அமைதி, அமைதி. இது உங்கள் மார்பில், உங்கள் மூச்சில், உங்கள் மனதில் ஒலிக்கட்டும். இது இரண்டாவது நுழைவாயில், மன அமைதி.
மூன்றாவது படி, உறக்கத்தின் வருகையை கவனித்தல். இப்போது புனிதமான நுழைவாயில் வருகிறது. உறக்கம் நெருங்கத் தொடங்குகிறது, ஆனால் நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். உங்கள் மனசிலையில் அமைதியாக உங்களுக்கே சொல்லிக் கொள்ளுங்கள், நான் தூக்கம் அல்ல, நான் ஆன்மா. மிதக்கும் உணர்வை எதிர்ப்பு இல்லாமல், ஆனால் விழிப்புணர்வுடன் கவனியுங்கள். இதுவே பெரும்பாலானவர்கள் உணர்விழக்கின்ற இடமாகும். ஆனால் நீங்கள் ஒரு கணம் கூடுதலாக தங்கியிருப்பீர்கள். படி நாறு, ஓம் முறையை பின்பற்றுங்கள். நீங்கள் மூச்சை வெளியே விடும்போது உங்கள் மனதில் மெதுவாக ஓம் என ஜெபியுங்கள். உங்கள் உள்ளார்ந்த உலகில் அமைதியாக அதிர்வுகளை உருவாக்குங்கள். ஓம், ஓம். இந்த புனித ஒலி எல்லைகளை கலைக்கிறது, மறையை உயர்த்துகிறது. பின்னர் உங்கள் தூக்கம் இனி வெறும் ஓய்வு அல்ல என்பதை கவனிப்பீர்கள். அது தியானமாக மாறிவிட்டது. இது கற்பனை அல்ல. இது விழிப்புணர்வு நித்திரைக்கான பாதை. ஐந்தாவது கட்டம், உள்ளார்ந்த புன்னகை. இப்போது உங்கள் அஜ்னா சக்கரத்தில் கவனம் செலுத்துங்கள். புருவங்களுக்கு இடையிலான புள்ளியில் உங்கள் ஆன்மா அங்கே உட்கார்ந்து புன்னகைக்கிறது என்று நினையுங்கள். எந்த வார்த்தைகளும் இல்லை, எந்த எண்ணங்களும் இல்லை, ஒரு மென்மையான தெய்வீகமான சிரிப்பு மட்டுமே. இந்த புன்னகை உங்கள் முழு முகத்திற்கும் பரவட்டும், உங்கள் இதயத்திற்கும் உங்கள் முழு உடலுக்கும். இது உங்களை இரவின் பக்கம் அழைத்துச் செல்லும் ஒளியாக இருக்கட்டும். கடைசி முறை ஒரு பிரார்த்தனை சொல்லுங்கள். ஓ இறைவா, இன்றிரவு உமது பாதங்களில் நான் உறங்கட்டும். என் ஆன்மா உமது ஒளியில் விழிக்கட்டும். ஒரு குழந்தை தன் தாயின் கைகளில் அமைதியாக உறங்கும் போல் உங்கள் ஆன்மா இன்றிரவு அசிமிதத்தின் கைகளில் அமைதியாக உறங்கட்டும். உங்கள் பங்குகளை, உங்கள் திட்டங்களை, உங்கள் போராட்டங்களை விடுங்கள். நீங்கள் உலகத்தை வெல்ல இங்கு இல்லை. நீங்கள் யார் என்பதை நினைவூட்ட இங்கு இருக்கிறீர்கள். தூய்மையான, களங்கமற்ற மற்றும் சுதந்திரமானவர். தூக்கம் தப்பிக்க அல்ல, திரும்பிச் செல்வதற்காகவே. உங்கள் மூலத்துக்கு திரும்புங்கள். மறுநாள் காலை விழிப்புணர்வுடன் எழுங்கள். உங்கள் கண்களை திறக்கும் முன் உங்கள் தொலைபேசியை எட்டாதீர்கள். படுக்கையிலிருந்து தாவாதீர்கள். அமைதியாக இருங்கள். மெதுவாக கேளுங்கள். நான் என்ன கனவு கண்டேன்? என்ன உணர்ந்தேன்? ஒரு நிறம், ஒரு குரல் அல்லது ஒரு சின்னம் தோன்றியதா? ஒரு படம் கூடவா? ஒரு உணர்வு கூட ஒரு செய்தியாக இருக்கக்கூடும். உங்கள் உள்ளுக்குள் சொல்லுங்கள், நன்றி, நான் உங்களை கேட்டேன். இவ்வாறு தூக்கம் ஒரு ஆசிரியராக மாறுகிறது. ஆன்மாவின் மொழியாக கனவுகள் நம்மால் அடிக்கடி அர்த்தமற்றவை என தவிர்க்கப்படுகின்றன. ஆனால் Yogananda கனவுகள் ஆன்மாவின் முதல் மொழி என்று கூறினார். சில கனவுகள் வேறுபட்டதாக உணரப்படும். மென்மையானது, தெளிவானது, அமைதியானது. இவை சாதாரணமான கனவுகள் அல்ல. இவை ஆன்மாவின் முக்கியமான செய்திகள். இவற்றைப் பெற இன்று இரவுக்குள் இந்த நோக்கத்தைச் சொல்லுங்கள். நான் தயாராக இருக்கிறேன். என் ஆன்மா பேசினால் நான் கேட்பேன். கடவுள் எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்தால் நான் நினைவில் கொள்ளுவேன்.
ஆனா இந்த கனவு இந்த தீர்வுடன் எங்கள் சென்னீஷு திறக்கத் தொடங்குகிறது மற்றும் உங்கள் கனவுகள் கற்றுக் கொடுக்க தொடங்குகின்றன. பகலில் நீங்கள் அடிக்கடி உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள், நான் இப்போது கனவு காண்கிறேனா? உங்கள் கைகளை பாருங்கள், வானத்தை பாருங்கள். கேள், கவனிக்க, கேள்வி கேள். இந்த பழக்கம் உங்கள் கனவுகளுக்குள் செல்கிறது. ஒரு இரவில் நீங்கள் உணர்வீர்கள், இது ஒரு கனவு. அந்த நேரத்தில் நான் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். உங்கள் கனவில் சொல்லுங்கள், எனக்கு என் ஆன்மாவை காண்பி. நான் யார், அடுத்து என்ன என்பதை வெளிப்படுத்தவும். வெளிச்சம், வடிவம், குரல் அல்லது அமைதி உங்கள் உள்ளார்ந்த தொடர்பின் முதல் சுவை. தூக்கத்தில் அகங்கார மரணம். தூங்குவதற்கு முன் முழுமையாக விடுங்கள். ஆழமாக மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்கள். அமைதியாக இருங்கள். மெளனமாகச் சொல்லுங்கள், நான் இந்த அகங்காரம் அல்ல, நான் இந்த கதையில் உள்ளவனும் அல்ல, நான் ஆன்மா, நான் பரமன். இப்போது ஒரு வெள்ளை ஒளி உங்கள் உடலை மெதுவாக கரைக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். அடுக்கடுக்காக. நீங்கள் அஞ்சவில்லை, நீங்கள் இன்னும் இருக்கிறீர்கள். நீங்கள் உடலாகவோ ஆகமாகவோ இல்லாமல் விழிப்புணர்வாகவே இருக்கிறீர்கள். இப்போது உங்களை கற்பனை செய்யுங்கள். நட்சத்திரங்களில் மிதந்து முழு பிரபஞ்சத்தோடும் இணைந்திருங்கள். பயமில்லை, உருவமில்லை, ஒளியே மட்டுமே. இதுவே யோகானந்தா தூக்க சமாதி என்று அழைத்தார். அதை பகலிலேயே கொண்டு வருவது. இந்த அமைதி இரவுக்கே மட்டும் அல்லாமல் உண்மையான மாற்றம் அது உங்களுடன் பகலில் நடக்கும்போதுதான். பற்களை தேய்க்கும்போது, தேநீர் தயாரிக்கும் போது, பேசும்போது இரவின் அமைதியை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். நாளின் முழுவதும் முப்பது வினாடிகள் எடுக்கவும். உங்கள் கண்களை மூடுங்கள், மூச்சை விடுங்கள். உங்க புருவங்களுக்கு இடையில் ஒளியை உணருங்கள். மந்திரமில்லை, வலியுறுத்தல் இல்லை. நீங்கள் விழித்திருந்த இடத்திற்கு திரும்பி வாருங்கள். உறக்கத்தில் ஒவ்வொரு செயலும் தியானமாக மாறுகிறது. ஒவ்வொரு மூச்சும் பிரார்த்தனை, நன்றியுடன் நிறைந்த நிறைவு ஆகிறது. ஒவ்வொரு இரவும் உறங்குவதற்கு முன் சிந்தியுங்கள். இன்று என் ஆன்மாவை நினைத்தேனா? அமைதியை எங்கு மறந்தேன்? அமைதிக்கு திரும்ப தயாரா? நாள் முழுவதும் நன்றியுடன் மெதுவாக விடுங்கள். யோகானந்தர் கூறியது போல, நீங்கள் தியானிக்கவில்லை, தியானமே உங்களைச் செய்கிறது. நீங்கள் கடவுளைத் தேடுவதில்லை, கடவுள் உங்களால் பேசுகிறார். இறுதியா இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு இரவும் வெறும் உறங்குவதற்கான நேரம் மட்டுமல்ல, அது அகங்காரத்தை விடுத்து உங்கள் நித்திய ஆன்மாவை விழிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. நீங்கள் ஓய்வெடுக்கும் உடல் அல்ல, நீங்கள் ஒளியின் வழியாக பறக்கும் ஆன்மா. யாராவது உங்கள் முகம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் ஒளிர்வது ஏன் என்று கேட்டால் மெதுவாக சிரிக்கவும். நேற்றிரவு நீங்கள் ஆழ்ந்த நித்திரையில் இல்லை, ஆழ்ந்த தியானத்தில் இருந்தீர்கள்.